ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் துபாயிலிருந்து ஜெயா. ஏப்ரல் 16ஆம் தேதி எனது மகளுக்கு இத்தாலியிலிருந்து அபுதாபிக்கு விமானம் வந்தது. கடந்த 17ஆம் தேதி துபாயில் பெய்த கனமழையின் நிலை என்ன என்பது அனைவரும் அறிந்ததே. என் கணவரும் துபாயில் இல்லை. அவருடைய தாயை கவனித்துக் கொள்ள இந்தியாவில் இருந்தார். அனைத்து சாலைகளும் அடைக்கப்பட்டதால் எந்த வண்டியும் துபாய்க்கு வர ஒப்புக்கொள்ளாததால் என் மகள் அபுதாபி விமான நிலையத்தில் மாட்டிக்கொண்டாள். நான் மிகவும் கவலையடைந்தேன். என் மகள் வீட்டிற்கு பாதுகாப்பாக வருவதற்காக ஆலய தரிசனத்தின் போது பிரார்த்தனை செய்தேன். திடீரென்று ஒரு கருப்பு கார் விமான நிலையத்தில் தோன்றியதாக என் மகள் என்னிடம் சொன்னாள். எனது மகளும் மற்ற 4 பயணிகளும் தங்களை துபாய்க்கு அழைத்து செல்லும்படி கார் டிரைவரிடம் கோரிக்கை விடுத்தனர். ஓட்டுநர் ஒரு வயதான வெள்ளை தாடி மற்றும் சிரிக்கும் கண்கள் கொண்ட ஒரு நல்ல நிற நபர் ஒப்புக்கொண்டார். இருப்பினும் வழக்கத்தை விட அதிக கட்டணம். ஆனால் அவர் என் மகளிடம் குறைவாகவே வசூலித்தார். 2 மணி நேரத்திற்குள் முந்தைய இரவு முதல் கார்கள் சிக்கி நின்றிருந்த அதே ஷேக் சயீத் சாலை வழியாக என் மகள் வீட்டை அடைந்தாள். எனது மகள் இத்தாலியிலிருந்து துபாய்க்கு 10 மணி நேரத்தில் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தாள்.